கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக கிதாபுகளிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஹயாத்து சஹாபா, ஹில்யத்துல் அவுலியா போன்ற கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கிறது. லவ் நாத முனாதின் மினஸ் சமாயி, வானத்திலிருந்து ஒரு அழைப்பாளர் இப்படி அழைப்பாளர் அழைப்பார் என்று சொன்னால், யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, இன்னக்கும் தாகிலூனல் ஜன்னத குல்லுஹும் அஜ்மஊன, நீங்கள் அனைவர்களும் சொர்க்கத்துக்குள் நீங்கள் செல்வீர்கள், இல்லா ரஜுலன் வாஹிதன், ஒரே ஒரு மனிதனை தவிர என்று வானத்திலிருந்து ஒரு அழைப்பாளர் அழைப்பார் என்று சொன்னால், லஹிஃப்து அன் அகூன அனஹுவ, அந்த ஒரே ஒரு நபராக, ஒரே ஒரு நபர், அவரை தவிர மற்ற அனைவரும் சொர்க்கத்திற்குள் நுழையலாம் என்று சொல்வார்கள் என்று சொன்னால், அந்த ஒரு நபராக நானாக இருப்பேனோ என்பதாக நான். ஒலவு நாத முனாதின் யா அய்யுஹன்னாஸ், இன்னொரு ஒரு அழைப்பாளர் அழைக்கின்றார், மக்களே, இன்னக்கும் தாகிலூன நார இல்லா ரஜுலன் வாஹிதா, நரகத்திற்குள் நீங்கள் அனைவர்களும் செல்வீர்கள், ஆனால் ஒரே ஒரு மனிதரை தவிர என்று ஒரு அழைப்பாளர் அழைப்பார் என்று சொன்னால், லரஜௌது அன் அகூன அனஹுவ, அந்த ஒரு மனிதராக மனிதராகிய மனிதராக நான் இருப்பேனோ என்பதாக நான் ஆதரவு வைக்கின்றேன். சொர்க்கத்துக்குள்ளார எல்லாரும் போகலாம், ஒரே ஒருத்தர் மட்டும் போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஒரு மனிதராக நான் இருப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதே மாதிரி நரகத்துக்குள் எல்லாரும் போகலாம், ஒரே மனுஷர் மட்டும் போகக்கூடாது, அவர் சொர்க்கத்துக்கு போவார் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த ஒரு மனிதராக கூட நான் இருக்கலாம் என்பதாக நான் ஆதரவு வைக்கிறேன்னு சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன தண்டனை நமக்கு தருகிறானோ அந்த தண்டனை பற்றிய அச்சம் மட்டும் நமக்கு இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய மனசுல அல்லாஹ் தண்டிப்பான் அப்படின்ற ஒரு பயம் மட்டும் நம்முடைய மனசுல இடம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா, நம்ம என்ன செய்ய மாட்டோம், எந்த விதமான நற்காரியங்களை செய்ய மாட்டோம். அல்லாஹுடைய அருளின் மீது நம்ம நிராசை அடைஞ்சவர்களாக நாம் அப்படியே அதே பயத்திலே இருந்துருவோம். இதுவும் சரி சரி கிடையாது. அதே மாதிரி அல்லாஹின் மீது நம்பிக்கை அளவு கடந்து, அல்லாஹுடைய அருளின் மீது அளவு கடந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்துல நிரப்பமாக மனசு நிறைய அல்லாஹின் மீது உள்ள நம்பிக்கை இருக்குது அப்படின்னா, அப்ப மனசு என்ன செய்ய ஆரம்பிச்சிருவான் அப்படின்னா, அல்லாஹ் மன்னிச்சிருவான், என்ன ஆகும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மனுஷ துணிஞ்சு பாவம் செய்வதற்கு ஒரு துணிச்சல் வந்துடும். அதுவும் சரி கிடையாது. இந்த ரெண்டு நிலைகளும் இல்லாமல் அல்லாஹின் மீது அச்சமும் பட வேண்டும், அல்லாஹின் மீது அல்லாஹுடைய அருளின் மீது ஆதரவு வைக்கணும், அல்லாஹுடைய தண்டனைகள் மீது பயப்படவும் செய்யணும், அல்லாஹ் நம்ம நம்மளை மன்னிச்சிருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு ஆதரவும் நம்ம என்ன செய்யணும், வைக்கணும். ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள ஒரு வாழ்க்கை தான் சிறந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்பதாக பெரும்பாலான அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. ஆரோக்கியமான நிலைமையில, நல்ல நிலைமையில உலகத்துல இருக்கும்போது அப்ப நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வை அதிகமாக அச்சப்படணும். நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய தருவாயில, மரண தருவாயில, கடைசி காலகட்டங்கள்ல அல்லாஹ்வின் மீது ஆதரவு நம்பிக்கை அதிகமா வைக்கணும் என்பதா. அப்படி இருக்க பெரும்பான்மையான அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டுமே இருக்கணும், ரெண்டுக்கு மத்தியில சமமான நிலைமையில இருக்கணும் என்பதாக என்ன செய்யறாங்க, குறிப்பிடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படிதான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எல்லாருமே சொர்க்கத்துக்கு போலாம், ஒருத்தர் மட்டும் போக கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அந்த மனுஷரா நான் இருப்பேனோ அப்படின்னு அச்சப்படுறாங்க. எல்லாரும் நரகத்துக்கு போயிடலாம், ஒருத்தர் மட்டும் போக கூடாது, அவர் மட்டும் அவர் நரகத்துக்கு வர மாட்டாரு, அவர் சொர்க்கத்துக்குரியவர் சொன்னாங்கன்னா நான் செஞ்ச நல்ல அமல்களால அந்த ஒரு மனிதராக நான் இருப்பேன், இருக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கிறேன் என்பதாக நான் ஆதரவு வைக்கிறேன்னு சொன்னாங்க. இப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், வாழணும் என்பதாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி Ali Raliyallahu அன்ஹு அவர்கள் சொன்னதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய யஹ்யா என்ற கிதாபில் எழுதப்பட்டிருக்கிறது. Ali Raliyallahu அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகனுக்கு உபதேசம் செய்யறாங்க. மகனே, அல்லாஹ்வை நீ எப்படி பயப்படணும் அப்படின்றத நான் உனக்கு சொல்லித்தரேன். நீ உலக மக்கள் எல்லாருடைய நன்மைகளையும் நீ சேர்த்து எடுத்துட்டு போய் நீ அல்லாஹுக்கு முன்னால நின்றா எல்லாத்தையுமே அவன் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிப்பதற்கு அல்லாஹுக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு என்ன செய்யணும், அஞ்சணும். அதே சமயத்துல நீ உலக மக்கள் எல்லாருடைய பாவங்களையும் நீ சேர்த்து எடுத்துட்டு போய் நீ அல்லாஹுக்கு முன்னால நின்ற அப்படின்னா அல்லாஹு தாலா உலகத்துடைய மக்கள் அனைவருடைய பாவங்களையும் சுமந்த நிலைமையில நீ இருந்தாலும் அவ்வளவு பாவங்களை சுமந்திருக்கக்கூடிய நிலைமையில இருக்கின்ற உன்னை அல்லாஹ் என்ன செய்து விடலாம், உன்னை முழுசா முழுசா உன்னை மன்னிச்சு விடுவதற்கும் சாத்தியம் இருக்கிறது. அப்படி மன்னிப்பதற்கும் அல்லாஹ் தகுதி வாய்ந்தவன் என்பதாக அல்லாஹுடைய அருளின் மீது என்ன செய்யணும், ஆதரவு வைக்கணும் என்பதாக Ali Raliyallahu அன்ஹு அவர்கள் சொன்னதாக கிதாபுகள்ல பார்க்க முடிகிறது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ப என்ன தெரிய வருது அப்படின்னா, வணக்க வழிபாடுகள் யார் செஞ்சுட்டே இருக்கிறாங்களோ அவங்க இந்த ரெண்டு நிலைகளையும் கடைபிடிக்க வேண்டும். தான் செய்கின்ற இந்த இபாதத்துகள் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுமா, அல்லாஹ் இந்த இபாதத்துகளை ஏற்று அதற்கு தகுந்த கூலி கொடுப்பானா அப்படின்ற ஒரு அச்சம், ஒரு பயம் நம்மள்ட்ட இருந்துட்டே இருக்கணும். நாம் செய்கிற இபாதத்துகள், நற்காரியங்கள், நற்செயல்களை கொண்டு நமக்கு ஒரு தற்பெருமை என்ன செய்யாது, வராது. இவ்வளவு இபாதத் செஞ்சுட்டேன், இவ்வளவு நான் தொழுதுட்டேன் அப்படின்ற எண்ணம் வரும்போதுதான், இவ்வளவு காரியத்தை நல்ல காரியம் நான் செஞ்சுட்டேன் அப்படின்ற எண்ணம் வரும்போதுதான் மற்றவங்களை தாழ்வாக பார்க்கின்ற ஒரு சிந்தனை வரும். மற்றவர்களிடத்துல பேசுகிற பொழுதும் அடுத்தவரை தரைக்குறைவாக மதிக்கின்ற ஒரு நிலை வரும். அடுத்தவரை என்ன செய்யறது, ஒரு தவறான கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் வரும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் செய்கிற அமல்கள் உயர்ந்ததாக நினைக்கிற பொழுது அது அந்த மாதிரி ஒரு சிந்தனை நமக்கு ஏற்படுத்தும். அதே சமயம் நாம் செய்கிற இந்த அமல்களுக்கு நிச்சயமாக அல்லாஹு தஆலா கூலி கொடுப்பான், நன்மைகள் உண்டு, அல்லாஹு தஆலா நமக்கு நன்மை தருவான் அப்படின்ற ஒரு ஆதரவு நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக அல்லாஹுடைய அல்லாஹுடைய அருளின் மீது ஆதரவு வைக்கணும். இப்படி ஆதரவு வைக்கல அப்படின்னா நாம் செஞ்ச எந்த அமலுக்கும் கூலி கிடைக்காது அப்படின்ற ஒரு நிராசை அடைஞ்சு நன்மைகள் செய்யாமல் போயிடுவோம். அப்ப அல்லாஹ் மீது அந்த ஆதரவு வைக்கிற போது என்ன செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, மனசுல ஒரு விதமான நல்ல காரியங்கள் செய்வதின் நல்ல காரியம் செய்யணும் அப்படின்ற ஒரு தூண்டுதல் ஏற்படும், ஒரு உற்சாகம், ஒரு ஒரு உ- உணர்வு நமக்கு தூண்ட தூண்டக்கூடியதாக இருக்கும். ஆகவே நம்ம என்ன செய்யணும்? நல்ல அமல்களை செய்தாலும் நல்ல அமல்கள் குறைவாக செய்தாலும் எல்லா நிலைமைகளிலும் நாம் அல்லாஹ் அந்த அமலை ஏற்றுக்கொண்டானா இல்லையா அப்படின்ற ஒரு அச்சமும் பட வேண்டும். அந்த அமல்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் கூலி கொடுப்பான் அப்படின்ற ஆதரவு நம்ம என்ன செய்யணும், வைக்கணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இன்ன ரப்பக லது மக்ஃபிரத்தில் லின்னாசி அலா துல்மிஹிம், நிச்சயமாக உங்களுடைய ரப்பு உங்களுடைய அதாவது மக்களுடைய குற்றங்களை மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான். அதே சமயம் வைன்ன ரப்பக லஷதீதுல் இகாப், நிச்சயமாக உங்களுடைய ரப்பு வேதனை செய்வதில் மிக கடுமையானவன் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டு விதமான குணங்களையும் அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான். ஆகவே அல்லாஹ்வின் மீதுள்ள அச்சமும் ஆதரவும் என்ற இந்த இரண்டு நிலைகளுக்கும் மத்தியிலே சமமான நிலைமையிலே நாம் இருப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு நிலைகளுக்கு ஏற்ற சமமான நிலைமையிலே வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருவானாக. எந்த ஒரு நிலைமையிலும் நாம் நிராசை அடைந்து விடாமல் நற்காரியங்களை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வின் மீது பரிபூர்ணமான ஆதரவு வைத்தவர்களாகவும் அல்லாஹ்வுடைய தண்டனின் மீது அச்சப்பட்டு பயந்தவர்களாகவும் நாம் வாழ்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருவானாக. வாஹிரு தாவானா.